உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்சா போதும். இப்போ நீங்க தனியா போனீங்கன்னா ஆண்டவர் உங்களோட என்ன பேசுவாரு? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. கூட்டத்தோட எல்லாருக்கும் பேசும்போது பேசுவாரு. ஆனா நீ தனியா வா, நான் உன் கூட என்ன பேசுவேன் அப்படின்னா, உன் எதிர்காலத்தை குறித்து உனக்கு கற்றுத் தருவேன், உன் வாழ்க்கையை குறித்து உனக்கு கற்றுத் தருவேன். வேதாகம கல்லூரியிலே 3ஆம் ஆண்டு படிக்கும்போது எல்லா ஸ்டூடெண்டை விட்டும் தனியாக்கப்பட்டேன், நிர்வாகத்தை விட்டு தனியாக்கப்பட்டேன். திடீர்னு என்னமோ தெரியல, காரணமே இல்லாமல் அந்த பைபிள் காலேஜில் உள்ள வார்டன் வந்து என் மேலே பயங்கரமான ஒரு பிரச்சனை பண்ணி என் மேலே ரொம்ப கோவிச்சுக்கிட்டு எல்லாரையும் விட என்னை கார்னர் பண்ணி என்னை ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. அவர் ஒதுக்குன உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, அவர் எல்லாரையுமே நான் ஏதோ தப்பு பண்ணால் எல்லாருமே தண்டிக்கிறதுனால எல்லாருமே ஒதுக்கிட்டாங்க. நான் என்னமோ தனியாக ஒரு காட்டுக்குள்ள அந்த காலேஜில் நான் மட்டும் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் யாருக்குமே தெரியாமல் மொட்டை மாடிக்கு போய் இரவு 10 மணிக்கு, 10 மணிக்கே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடணும். யாருக்கும் தெரியாமல் மொட்டை மாடியில் போய் அந்த சிமெண்ட் தரைக்கு மேலே முழங்கால நிற்பேன். அப்போ ஆண்டவர் தரிசனங்களை கொடுப்பார், அப்போ ஆண்டவர் பேசுவார், அப்போ ஆண்டவர் தேற்றுவார், அப்போ ஆண்டவர் சொல்லி கொடுப்பார். உண்மையிலே அந்த நாளை இன்னைக்கு நினைச்சா கூட எப்படி இருக்குன்னா, நினைச்சாலே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, நினைச்சாலே அதை சந்தோஷமா இருக்குது. ஏன் அப்படின்னா ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து பிரிச்சதற்கு காரணம் என் கூட பர்சனலா பேசணும்னு. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் பேசிட்டே இருக்காரு. யார்கிட்ட பேசுறாருன்னு தெரியல. கூட்டத்திலிருந்து உங்களை பிரிச்சதற்கு காரணம் அதுதான், கூட்டை கலைத்ததற்கு காரணம் அதுதான், உங்களை வேறு பிரித்ததற்கு காரணம் அதுதான், யாரும் இல்லாமல் இருக்கிறதற்கு காரணம் அதுதான். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன் கூட தனியா பேச விரும்புகிறார், உங்க கூட உறவாடுகிறதற்கு விரும்புகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ எழுந்து மலைக்கு போங்கள், நீங்கள் எழுந்து மலைக்கு போங்கள், தனியாக கடந்து போங்கள், யாரும் அறியாத, யாருக்கும் எட்டாத, யாரும் வர முடியாத, ஓ ஹல்லேலூயா, அந்த மலையினுடைய முச்சிக்கு கொடுமுடிக்கு அந்த தேவ மனுஷன் போனது போல இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீ எழுந்து அந்த கொடுமுடிக்கு வா, நான் உனக்கு ரகசியங்களை கற்றுக் கொடுப்பேன், எதிர்காலத்தை கற்றுக் கொடுப்பேன், ஆசரிப்பு கூடாரத்தினுடைய திட்டங்களை உனக்காக நான் தருவேன். ஆமென். உன்னை கொண்டு என்ன காரியத்தை செய்ய வேண்டுமோ அனைத்தையும் தனி அறையிலே எனக்காக கற்றுக் கொடுக்கிற தேவனுக்கு நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு ஹல்லேலூயா.